Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மனுஷனோட உடம்புல மிகப்பெரிய ஒரு சிபியூன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு நம்ம மூளை தான் வந்துட்டு இருக்குது. நம்ம வந்துட்டு நிறையா அன் லைஃப் டே டு லைஃப்பில் நம்ம பண்ணுற நிறையா விஷயனால நம்ம மூளை வந்து நிறையா பாதிக்குது. அது என்னென்னா, அந்த மாதிரி பழக்கம்லாம் இருந்ததுன்னா அதனால் வந்துட்டு நம்மளுக்கு நிறையா பாதிப்பு வரும். அதை இனிமேல் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது என்னென்னு சொல்கிறேன். நம்ம இப்போ வந்துட்டு நிறையா வந்து ஐடி ஃபீல்டில் தான் ஒர்க் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து ரொம்ப நேரம் வந்துட்டு உக்காந்தே வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரே இடத்துலையே வந்துட்டு நம்ம உக்காந்தோம்னா நம்மளுடைய ரத்த ஓட்டம் எல்லாமே குறைஞ்சி அந்த அதனால் வந்து மூளை வந்து பாதிக்குது. இனிமேல் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்துட்டு பிடிச்ச இடத்துலையோ இல்லை கொஞ்சம் மாறி கூட உக்காந்து பாருங்கள். ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்காராம. அதுக்கடுத்து என்னென்னா, என்ன தான் நம்ம லைஃப்பில் வந்துட்டு இந்த டைம் வந்து பணம்னாலும் அதை வந்து மறந்து நிறைய பேர் தூக்கம் இல்லாமல் கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தூக்கம் இல்லாதனால கூட வந்துட்டு நம்ம brain வந்து ரொம்ப பாதிக்கும். அதனாலேயே அடுத்த நாள் வந்துட்டு ஒரு ஆக்டிவாக ஒர்க் பண்ண ஒரு ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஸ்ட்ரெஸ்ஸாகவே வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு இனிமேல் வந்துட்டு நம்ம தூங்கணும் கண்டிப்பாக. அதுக்கடுத்து போனால் இப்போ எல்லாருமே வந்துட்டு மொபைல் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னா, இப்போ நிறையா பேர் வந்து ரீல்ஸ் பார்க்குறது, யூடியூப் பார்க்குறது, நிறையா இது பண்ணுறாங்க. எல்லாமே வந்துட்டு நம்ம கண்ணுக்கு கோளாறாக தான் இருக்குது. நம்ம அதிகமாக ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை நம்ம உத்து பார்க்கும்போது அதில் வர அந்த லேசர் எல்லாமே நம்ம கண்ணில் வந்துட்டு பட்டு அந்த கண் மூலியமாக வந்துட்டு நம்மளுடைய மூளை நரம்புகள் எல்லாமே செயலிழக்கிற சுச்சுவேஷன் கூட வந்திருக்கு. இப்போ நான் சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே வந்து பப்ஜி கேம், என்னென்ன கேம் எல்லா கேமும் விளாட்றாங்க. அந்த கேம் விளையாடும் போது அது அடிக்ட் ஆகி அந்த மூளை வந்துட்டு அந்த அடிக்ஷனுக்காகவே வந்துட்டு மாறின மாதிரி வந்து நிறையா பிரச்சனை எல்லாமே சந்திக்கிறாங்க. இனிமேல் அதிகமாக வந்து மொபைலும் டிவியும் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர்லேருந்து அதுக்கு அதிகமாக வந்து தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு மெடிக்கல் ரூல்ஸே இருக்குது. ஆனால் நிறையா பேர் வந்து தண்ணி குடிக்கிறதில்ல. நம்மளோட எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறோமோ அந்த இது மூலியமாக தான் நம்மளுடைய மூளை வந்து ஃப்ரெஷ்னஸாக இருக்கிறதுக்கும் ஒரு இது. அதே மாதிரி எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் நம்ம வந்து காலையில் சாப்பிடாம இருக்கவே கூடாது. ஏன்னா அந்த காலையில் உணவுல வந்து அந்த ஃப்ரெஷ்னஸில் தான் வந்துட்டு நம்மளுடைய ஆக்டிவ்னஸ் எல்லாமே வந்து நம்ம மூளை வந்து செயல்படும். காலைல சாப்பிடலனாவே அது எல்லாமே க குறைஞ்சி போயிடும். ரெண்டாவது வந்து அதிக சத்தத்தை கேட்கவே கூடாது. அந்த அதிர்வுகள் எல்லாமே காது மூலியமாக வந்து நம்ம மூளையை பாதிக்கும். அதுவும் பார்க்கக்கூடாது. இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் குறைச்சிக்கணும். இதில் அதிகமானது என்னென்னா, மோசமான ஊட்டச்சத்து இருக்கிற உணவுகள், அதாவது சிவப்பு இறைச்சி, கொஞ்சம் நிறையா பழங்களில் வந்துட்டு மூளையை பாதிக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து இது இல்லாமல் நல்ல பழங்களாக சாப்பிடணும். முக்கியமாக ஆல்கஹால் வந்து நம்ம எடுத்துக்கவே கூடாது. ஆல்கஹால் எடுத்துக்கிட்டோம்னா அது மூளையில் மூளையில் போயிட்டு அந்த நிக்கோட்டின் நிக்கோட்டின் காரணமாக பாதிப்பு வரும். இனிமேல் வந்து யாருமே ஆல்கஹாலை வந்து குடிக்கக்கூடாது. எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுடைய மூளை வந்து ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். இது எல்லாமே எங்கே கொண்டு போய் விடுன்னு தெரியாது. ஆனால்.